ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய ஆக்கல் காத்தல் அழித்தல். குருவே, சுக்கிலத்தை கொண்டு எவ்விதத்தில் சிருஷ்டிக்கிறதென்று விபரமாக சொல்லித்தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சுவேதமாயிருக்கின்ற சுக்கிலம் முதலில் முட்டையாகின்றது. அந்த முட்டையிலிருந்துதான் உற்பவம். அதெப்படி என்றால், காட்டாமணக்கின் பாலை ஒரு இலையில் பிடித்து ஈர்க்கில் கொண்டு வட்டமாக கட்டி அந்த பாலில் தொட்டு எடுத்து அதனை ஊதினால் அது எவ்விதமாக போகிறது? அது முட்டை வடிவமாக போகிறது. அதன் காரணம் என்ன? அதை ஊதிய போது வாயு அதனுள் அடங்கியதால். எனில் அந்த பால் ஒருவித பசையுள்ளது. அவ்விதம் பசையுள்ள பாலில் வட்டமாக கட்டிய ஈர்க்கை தோய்த்தபோது அதற்குள்ளில் பசையாயிருக்கின்ற பால் வட்ட வடிவமாக பற்றி பிடிக்கும். அதில் ஊதிய போது அந்த பசையாயிருக்கின்ற பால் ஈர்க்கிலிருந்து விடாது நீண்டு அதனுள்ளில் வாயு நிறைந்து ஒரு முட்டை வடிவமாக ஈர்க்கிலிருந்து வேறுபட்டு, அதாவது விடுபட்டு போகின்றது. சிலவற்றில் ஒன்றிரண்டாகவும், சிலவற்றில் 5 10ஆகவும், சிலவற்றில் சிறிது சிறிதாய் ஏராளமாகவும், சிலவற்றில் ஒன்றுமில்லாமலும் போய்விடுகிறது. ஊதுவதன் தன்மைக்கேற்பவாகும் இது சம்பவிக்கின்றது. இதைப் போலவே சுக்கிலம் என்பது ஒரு பசையாகும். அந்த பசையாயிருக்கின்ற சுக்கிலத்தை சம்யோக சமயத்தில் ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு மூத்திர துவாரத்தின் வழியாக தள்ளி கொண்டு வருகிறது. மூத்திர துவாரத்தின் நுனிவரையிலும் வந்தபோது ஒரே விதத்திலுள்ள சக்தியோடு உள்ளதாய் இருந்தது. அந்த வாயுனுடைய கதி என்றானால் அந்த சுக்கிலம் மூத்திர துவார நுனியிலிருந்து கொஞ்சம் நீண்டு அதில் அந்த ஜீவசக்தியாகிய வாயு நிறைந்து அது முட்டை வடிவாகி மூத்திர துவாரத்தினின்றும் வேறுபட்டு கற்பப்பையில் சென்று விழுகின்றது. பின்னரும் ஒரு துளியில் கூட மேற்சொன்னபடியுள்ள சக்தியோடு சேர்ந்து வாயு நிறைந்தால் அதுவும் மேற்சொன்னபடி முட்டை வடிவாய் கற்பப்பையில் சென்று விழுகிறது. இப்படி எத்தனை துளிகள் மேற்சொன்னபடியுள்ள சக்தியோடு சேர்ந்து வாயு நிறைந்து முட்டை வடிவங்களாய் கர்ப்பப்பையில் விழுகின்றனவோ அத்தனை குழந்தைகள் உண்டாகின்றன. தவிர சிலர் பாம்பையும் முட்டையையும் பிரசவித்தனர் என்றும் சொல்லுகிறார்கள். எனில் அது பாம்பு சம்யோகம் செய்ததால் அன்று, தாது சக்தி அதிகமானதால் சம்யோக சமயத்தில் இளைப்பு அதிகமாகி ஜீவசக்தியாகிய வாயு சுக்கிலத்தை இலக்கி கொண்டு வரும் பொழுது பன்னீர் செம்பு கொண்டு பன்னீர் வீசும் பொழுது எப்படி பன்னீர் செம்பில் இருந்து பன்னீர் வேறிட்டு அணு அணுவாய் தொட்டு தொட்டு விழுகிறதோ அப்படியே மூத்திரதுவார நுனியிலிருந்து வாயுனுடைய சக்தி கொண்டு சுக்கிலம் சிறு சிறு துளிகளாக சிதறி அதன் உள்ளிலெல்லாம் ஜீவசக்தியாகிய வாயு நிறைந்து வேறுபடாமல், அதாவது விட்டு போகாமல் தென்னம் பூக்குலை போல் கர்ப்பப்பையில் சென்று விழுகிறது. இவ்வாறு உண்டாகி பிரசவித்ததற்குத்தான் பாம்பையும் முட்டையையும் பிரசவித்ததென்று உலகத்தில் சொல்லுகிறார்கள். இந்த விதத்திலாகும் சிருஷ்டியினுடைய நிலைமை. இவ்விதமல்லாமல் வேறு விதமாக சிருஷ்டி உண்டாவதற்கு இடமுண்டோ? இப்படி சொன்னதை ஆலோசித்து பார்க்கும் பொழுது இந்த விதத்தில் அல்லாமல் மற்றெந்த விதத்திலும் சிருஷ்டி உண்டாவதற்கு வழி இல்லை என்று முடிவாயிற்று. அப்பொழுது நம்மை சிருஷ்டித்தது யார்? ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு. அப்பொழுது சிருஷ்டிகர்த்தா யார்? ஜீவசக்தியாகிய வாயு. நாம் ஜீவித்திருக்க வேண்டுமானால் என்ன வேண்டும்? வாயு வேண்டும். அப்பொழுது நம்மை ஸ்திதி செய்கிறது, அதாவது காப்பாற்றுவது யார்? வாயுவாகும். ஒருவன் செத்து போகும் பொழுது அவனிடம் என்ன இல்லாமல் போகிறது? ஜீவசக்தியாகிய வாயு இல்லாமல் போகின்றது. அப்பொழுது சம்ஹாரம் செய்வது யார்? வாயுவாகும். அப்பொழுது சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், அதாவது ஆக்கல், காத்தல், அழித்தல் செய்கின்றது யாராக வருகின்றது? ஜீவசக்தியாகிய வாயுவாகும் என்றே நிச்சயமாகின்றது. ஆத்ம வணக்கம்.